அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் ரோடு இன்ஸ்பெக்டர் சம்மந்தமான பல்வேறு முக்கியமான பதிவுகளை நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வரிசையில் நேற்று ரோடு இன்ஸ்பெக்டருடைய தேர்வு முடிவு வெளியாயிடுச்சு. அந்த தேர்வு முடிவு குறித்து பல்வேறு சந்தேகங்களையும் பல்வேறு விளக்கங்களையும் நம்மக்கிட்ட வந்து அந்த ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ அப்படின்ற அந்த பாகுபாடு இல்லாமல் டிப்ளமோ முடித்தவங்க, பிஇ முடித்தவங்க அப்படின்னு நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய பல நண்பர்கள் நம்மக்கிட்ட ஃபோன் பண்ணி, சார் அடண்டம் வந்து 2Cயில் வந்து கல்வி தகுதியை மாற்றிருக்காங்க, ஒரு வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியானதிலிருந்து அது முடிகிற வரைக்கும் அந்த விதியை மாற்றக்கூடாதுல்ல, அப்போ வந்து மாற்றிருக்காங்க, அது எப்படி கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் இருக்கும்போது எப்படி இந்த மாதிரி ரிசல்ட்டை விட்டாங்க அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. நீங்கள் இதை பற்றி பேசுங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் அவர் சொல்கிறாரு, நீங்கள் வந்து பொதுவான ஒரு கருத்தை நீங்கள் பதிவு பண்ணுங்க அப்படின்னு. நம்ம எப்பயுமே பொதுவான கருத்தை தான் பதிவு பண்ணுறோம். நம்ம டிப்ளமோ, பிஇ, ஐடி அப்படிலாம் நம்ம பார்க்கல. நம்ம என்ன இருக்கோ நம்ம அதை தான் அப்லோடு பண்ணுறோம். இப்போ கூட பாருங்கள், நம்ம கடந்த 18ஆம் தேதி அக்டோபர் மாதம் வெளியான நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சி வெளியிட்ட அறிவிப்பில் என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, ஒரு அடண்டம் போட்டிருந்தாங்க. உங்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த அடண்டம் படி என்ன ஆகிப்போச்சு அப்படின்னா, இந்த அடண்டம் வெளியான கொஞ்ச நாள் பிறகு சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் சொல்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு வேலை வாய்ப்புக்கான அறிவிப்பு என்ன வெளியாகுதோ அந்த அறிவிப்பு தான், அந்த அறிவிப்படி தான் அந்த போஸ்டிங்கை போடணும், இடையில மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து இந்த எக்ஸாம் எழுதும் போது டிப்ளமோ, பிஇ, ஐடி எல்லாருமே எழுதணும். ஆனால் இப்போ போஸ்டிங் வந்து ஐடி முடிச்சவங்க மட்டும்தான் போஸ்டிங் போட்டாங்க, அது எப்படி? அப்போ டிஎன்பிஎஸ்சி வந்து ரூலை மாற்றுறாங்க அப்படின்னு நிறைய பேர் நம்மக்கிட்ட உரிமையாக கேட்குறாங்க. நம்ம சொல்ல வேண்டிய கருத்து என்ன அப்படின்னா, நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சி வெளியிட்ட அறிவிப்பில் என்ன இருக்குது அப்படின்னா, இப்போ நீங்கள் பார்க்குறது தான் டிஎன்பிஎஸ்சி வெளியிட்ட ரோடு இன்ஸ்பெக்டருக்கான அறிவிப்பு. அதில் அவங்க வந்து கால்ஃபர் பண்ணும்போது வெளியிட்டது என்ன அப்படின்னா, educational qualification must possess IT certificate in civil draftsmanship.
கீழே என்ன பண்ணிட்டாங்கன்னா, நோட்டில் த எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் போட்டு 10th ITI அல்லது 10th diploma அல்லது 10th diploma ஏதாவது ஒரு பேச்சுலர் டிகிரி, அதாவது BE, 10th 12th diploma or 10th 12th BE அப்படின்னு போட்டாங்க. இப்போ இதனால் வந்து யாருக்கு பாதிப்பு அப்படின்னா, இந்த தேர்வு எழுதின டிப்ளமோ பிஇக்கு தான் இது பாதிப்பு. ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி வந்து இந்த தேர்வுக்கான அறிவிப்பு வெளியிடும்போது அவங்க வந்து மஸ்ட் பாசஸ் அப்படின்னு இல்லை, இது இல்லை அப்படின்னா இன்னைக்கு இந்த பஞ்சாயத்தே கிடையாது. ஆனால் அப்படி இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த மஸ்ட் பாசஸ்ன்னு கொடுத்துட்டு கீழே இவங்களும் எழுத விட்டாங்க. அப்போ என்ன ஆகிப்போச்சு அப்படின்னா, அறிவிப்பு படி எல்லாருமே எழுதிட்டாங்க. ஆனால் வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து இந்த நோட்டிஃபிகேஷனை மாற்றிட்டாங்க அப்படிங்கிறாங்க. எப்படி மாற்றிட்டாங்க? என்ன மாற்றுறதுக்கான வாய்ப்பே இல்லையே. அதில் என்ன போட்டிருக்கு? மஸ்ட் பாசஸ்ன்னு இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? கட்டாயமாக ஐடிஐ சர்டிஃபிகேட் வேணும்னு தான் அர்த்தம் civil டிராஃப்ட்மேன்ஷிப்பில். அப்போ நீங்கள் பிஇயாக இருக்கலாம், டிப்ளமோவாக இருக்கலாம், நீங்கள் யாராக இருக்கலாம். ஆனால் உங்ககிட்ட என்ன இருக்கணும்? மஸ்ட்டு பாசஸ் ஐடிஐ சர்டிஃபிகேட் இருக்கணும் அப்படின்னு தான் அர்த்தம். டிஎன்பிஎஸ்சி வந்து அவங்க இப்போ பிஇ முடித்தவங்க, டிப்ளமோ முடித்தவங்க நம்மக்கிட்ட ஒரு ஃப்ரெண்ட்லியாக பேசும்போது, சார் வந்து எல்லாருமே எக்ஸாம் எழுதணும்ல, அப்படி இருக்கும்போது ஏன் இவங்க ஐடிஐக்கு மட்டும் போடுற மாதிரி ரூலை மாற்றினாங்கிறாங்க. ரூலை மாற்றலை, எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷனை மாற்றலை. டிஎன்பிஎஸ்சி வெளியே என்ன சொன்னாங்களோ குவாலிஃபிகேஷன் அதுபடி தான் அவங்க போஸ்டிங் விட்டுருக்காங்க. இதை வந்து டிப்ளமோ பிஇ அவங்கள எக்ஸாம் எழுத விட்டது டிஎன்பிஎஸ்சி பண்ண தவறு. ஆக்சுவலாக அதில் என்ன இருக்குன்னா மஸ்ட் பாசஸ். அப்போ ஒருத்தர் 10த்தாக இருக்கலாம், 12த்தாக இருக்கலாம், டிப்ளமோவாக இருக்கலாம், பிஇயாக இருக்கலாம். ஆனால் அவர்கிட்ட என்ன இருக்கணும்னா must passes and ITI certificate in civil draftsmanship இருக்கணும். அவங்கள தான் என்ன பண்ணுறாங்கன்னா அதை மெயினில் போட்டிருக்காங்க. அப்போ அவங்க போட்டபடியே வச்சா கூட இப்போ ரிசல்ட் யாருக்கு விட்டுருக்காங்க? ஐடி வச்சா தான் விட்டுருக்காங்க. அப்புறம் எப்படி அந்த குவாலிஃபிகேஷன் அவங்க எப்படி அவங்க அதை இதை வந்து அவங்க மீறிட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியும்?
இப்போ பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வெளியிட்டாங்க. இந்த ரிசல்ட்டுனால யார் பாதிக்கப்படுறாங்க, எப்படி பாதிக்கப்படுறாங்க, அது சம்மந்தமாக நம்ம வந்து ஒரு டீட்டெயில்டாக இது யார் மேலே தப்பு, யாரை குறை சொல்லணும், யாரை குறை சொல்லக்கூடாது அப்படின்னு ஒரு ப்ராப்பரான அஃபீஷியல் வீடியோ ஒன்று நம்ம போட போகிறோம். அதுக்கு முன்னால் இந்த மாதிரி உச்சநீதிமன்றம் சொன்னாங்க இல்லையா, குவாலிஃபிகேஷனை மாற்றிட்டாங்கன்னு. எதுக்கு அப்போ உச்சநீதிமன்றம் சொல்கிற மாதிரி குவாலிஃபிகேஷனை மாற்றக்கூடாது, இவங்க ஏன் மாற்றினாங்கன்னா, எந்த இடத்துலையும் டிஎன்பிஎஸ்சி அவங்களுடைய குவாலிஃபிகேஷனை மாற்றவே இல்லை, சேஞ்ச் பண்ணவே இல்லை. அவங்க போட்டிருக்கிறது மெயினில் educational qualification ITI civil draftsmanship முடிச்சிருக்கணும், அவ்வளோதான். நீங்கள் டிப்ளமோவாக இருங்க, பிஇயாக இருங்க, ஐடிஐயாக இருங்க, நோ ப்ராப்ளம். ஆனால் அவங்கள்ட்ட என்ன இருக்கணும்? கண்டிப்பாக ஐடிஐ civil டிராஃப்ட்ஸ்மேன் இருக்கணும். 10வதோ 12வதோ டிப்ளமோவோ பிஇயோ எம்இயோ எம்டெக்கோ எந்த டிகிரியாக இருந்தாலும் அவங்க ஐடிஐ civil டிராஃப்ட்ஸ்மேன்ஷிப் முடிச்சிருந்தாலே வேலை. இப்போ ரிசல்ட் வந்தது யாருக்கு அப்படின்னா ஐடிஐ முடிச்சவங்களுக்கு. இப்போ சில பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணுறாங்க, சார் நான் பிஇ சார், நான் ஐடிஐயும் படிச்சிருக்கேன், ஆனால் நான் அப்ளை பண்ணும்போது நான் ஐடிஐன்னு பதியலை, பிஇன்னு தான் அப்ளை பண்ணிட்டேன், அதான் எனக்கு மார்க்கு, எனக்கு ரிசல்ட் வரலங்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இங்கே டிஎன்பிஎஸ்சிக்கு ஒரு மெயில் பண்ணி பாருங்கள். அவங்க ரிப்ளை பண்ணாங்கன்னா, உங்கள் இதை அக்செப்ட் பண்ணாங்கன்னா ஓகே. ஏன்னா எப்பயுமே ஒரு வேலைக்கு தேவையான கல்வி தகுதி என்ன இருக்கோ ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட அது இருக்கணும். அதுக்கு பிறகு தான் மற்ற குவாலிஃபிகேஷன் இருக்கணும். இப்போ வந்து இந்த எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனில் 10th இந்த பாக்ஸில் உள்ள இந்த கண்டென்ட் மட்டும் இல்லாமல், இந்த கண்டென்ட்டே இல்லாமல் கீழே உள்ள 10th +2 10th ITI இதே மாதிரி, அல்லது 10th diploma அல்லது 10th diploma BE அல்லது 10th 12th diploma அல்லது 10th 12th BE அப்படி இருந்துச்சுன்னா இந்நேரம் இவங்க இந்த கேஸு போட்டிருக்கவும் முடியாது. அப்படியே கேஸ் போட்டிருந்தாலும் அது நின்றுருக்காது. அப்போ டிஎன்பிஎஸ்சி வெளியிட்ட அறிவிப்புப்படி தான் அவங்க இன்னைக்கு ரிசல்ட்டை விட்டுருக்காங்க. ஐடிஐ civil டிராஃப்ட்ஸ்மேன்ஷிப் முடித்தவங்களுக்கு மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பை வழங்கணும்னு நான் சொல்லலை, டிஎன்பிஎஸ்சி சொல்லியிருக்கு. அப்போ எக்ஸாம் எங்களை ஏன் எழுத விட்டாங்க அப்படிங்கிற உங்கள் கேள்விகளுக்கு அந்த தப்பு டிஎன்பிஎஸ்சியோட தான். ஸோ டிஎன்பிஎஸ்சிட்ட அதை பற்றி கேட்கணும். இன்னொன்று என்ன அப்படின்னா, ஹைகோர்ட்டில் வழக்கு இருக்குது. எங்கன்னா சாரி சுப்ரீம் கோர்ட் வழக்கு இருக்குது. சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு இருக்குது. சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு இருக்கும்போது ரிசல்ட்டை விடலாமான்னா விடலாம், கவுன்சிலிங்கும் வைக்கலாம், போஸ்டிங்கும் போடலாம், அப்பாயின்மெண்ட் ஆர்டரும் வாங்கலாம். ஆனால் சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பு இதே தீர்ப்பாக வந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. தீர்ப்பு மாறும்போது ஃபுல்லாக வந்து மாறும். அதுல உண்மைதான், அது மாற்றம் இல்லை. ஸோ என்கிட்ட நேற்று பேசின டிப்ளமோ படித்த நண்பர்கள், பிஇ படித்த நண்பர்கள் பேசும்போது அவங்க என்கிட்ட சொன்ன ரெண்டு கருத்து என்னென்னா, சார் நீங்கள் இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் வழக்குனால யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க, என்ன காரணம் அப்படின்னு டீட்டெயிலாக ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு இருக்கும். அதே மாதிரி இந்த டிஎன்பிஎஸ்சி வந்து எக்ஸாம் எல்லாரையும் எழுத விட்டு இன்றைக்கி ஐடிஐக்கு மட்டும் போஸ்டிங் போட்டால் அவங்க அவங்க ரூல்ஸ் அவங்களே ஃபாலோ பண்ணலை, அவங்க வந்து கல்வி தகுதியை மாற்றுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. இல்லைப்பா, கல்வி தகுதியை மாற்றலை, டிஎன்பிஎஸ்சியோட அறிவிப்பில் என்ன இருக்கோ அதுபடி தான் விட்டுருக்காங்க. ஆனால் என்ன தப்புன்ட்டாங்கன்னா, அவங்க ஐடிஐ முடிக்காதவங்களை அப்ளை பண்ணும்போது என்ன பண்ண, அவங்கள ஸ்டாப் பண்ணியிருக்கணும். நீங்கள் 10th okay, 12th okay, so மஸ்ட்டுங்கும் போது கண்டிப்பாக ஐடி இருக்குன்னு சொல்லியிருக்கணும். ஆனால் அவங்க சொல்லாம விட்டாங்க. ஸோ அதனால தான் இன்னைக்கு பிஇ முடித்தவங்க அப்படின்னு எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால் அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்கிறதுக்கு எந்த விதமான மறுப்பு யாரும் சொல்ல முடியாது. எல்லாருமே நம்ம கமெண்ட்டில் பேசுகிறாங்க, என்கிட்ட வாட்ஸ்அப்பில் பேசுகிறாங்க, ஃபோனில் பேசுகிறாங்க. கஷ்டப்பட்டு படித்தோம், இது ஒன்று நம்பியிருந்தோம் அப்புறம் நிறையா ஃபீல் பண்ணுறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் தவறு யார் மேலேனா டிஎன்பிஎஸ்சி மேலே. ஸோ டிஎன்பிஎஸ்சி தான் ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளிவரும்போது இந்த மாதிரி முன்னுக்கு பிறனான ஒரு வரையறையை வைக்காமல் பொதுவான அனைவருக்கும் தேவையான வரையறை வச்சிருந்தா இந்த பிரச்சனையே இல்லை. சர்வேயருக்கு ஏன் பிரச்சனை வரல அப்படின்னா தெளிவாக போட்டாங்க, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇன்னு. அதே மாதிரி இதுக்கும் போட்டிருந்தா பிரச்சனையே இல்லை. ஸோ அதனால ஃபஸ்ட்டு ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷனையோ நோட்டிஃபிகேஷனில் உள்ள எந்த ஒரு வரையறையோ டிஎன்பிஎஸ்சி சேஞ்ச் பண்ணவே இல்லை. அவங்க அப்படியே சேஞ்ச் பண்ணியிருந்தாலும் நீங்கள் நினச்சிங்கன்னா கூட அதில் உள்ள மாதிரி தான் இப்போ செல்ல விட்டுருக்காங்க. ஸோ அதனால நீங்கள் வந்து இது பண்ண வேணாம். நான் அடுத்து என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறது பண்ணுறத பற்றி ஒரு அஃபீஷியலாக வீடியோ அப்லோட் பண்ணுறோம், நீங்கள் பாருங்கள். எதுவாக இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க. உங்கள் நியாயமான எல்லா கேள்விகளுக்கும் நான் ரிப்ளை பண்ணுவேன். அடுத்த வீடியோ வந்து இந்த ரிசல்ட்னால என்ன பாதிப்பு வருது, என்ன தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்னு ஒரு வீடியோ போட போகிறோம். Thank you.